வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலாவும் பல்லவனும் காயத்ரி வீட்ல இருந்து திரும்பி வந்துடுறாங்க. அவங்கெல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல சோழன் பயந்து போய் ரூம்குள்ள கதவை லாக் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாரு. அவரு பைத்தியம் மாதிரி அங்க அடிக்க தலையில அடிக்கன்னு புலம்பிட்டு இருக்க சோழன் கதவை திறங்க, கதவை திறங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு நிலா சொல்ல பயந்துகிட்டே வந்து கதவை திறக்கிறாரு. நிலாவை பாக்குறவரு பயத்தோட அப்படியே வேற பக்கம் பார்வையை திருப்ப, செம்மண்ண வச்சு செஞ்சிட்டோம், இனி ஜென்மத்துக்கு அண்ணன் வேற எந்த தப்பும் பண்ணாது அப்படின்ற மாதிரி பல்லவனும் பாண்டியன் சிரிக்கிறாங்க. ஆமாண்டா செம்மடா அப்படின்னு சேரனும் சிரிச்சிட்டு இருக்காரு. அவரு ரொம்பவே பயத்தோட எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, காயத்ரி எல்லாம் வரல அப்படின்னு நிலா சொல்ல அவருக்கு ஒண்ணுமே புரியல, குழப்பமாவே பாக்குறாரு. நான் போய் வான்னு கூப்பிட்டா அந்த பொண்ணு வந்துடுமா, அந்த பொண்ணுக்குன்னு அறிவு இருக்காது அப்படின்னு நிலா கேட்க, நல்ல மாட்டினியடா மாப்பிள அப்படின்ற மாதிரி பாண்டியும் பல்லவனும் சோழனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேரனும் சிரிப்போட பார்த்துட்டு இருக்க வாங்கன்னு நிலா கூப்பிட அவரு அஞ்சு நாள் பட்னி கிடந்த அரலூசு மாதிரி அப்படியே வெளியே பயத்துல தான் வர்றாரு. அப்போ உள்ளர வர்ற நடேசன், என்னடா உலக மகா புத்திசாலின்னு நினப்பு, இந்த மோரக்கட்டைக்கு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதாக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னு கன்னத்துல டங்குன்னு ஒரு இடி இடிக்கிறாரு. ஆளப்பாரு ஆளையும் சைஸையும், நான் அழுக என்ன ஆர்ப்பாட்டம் தொட நடுங்கி பயலே அப்படின்னு கேவலமா காரி துப்பிட்டு கரடி வெளியே போயிடுது. சாரி, நடேசன் வெளியே போயிடுறாரு. டேய் சோழா, நாங்கெல்லாம் சும்மா உன்னை கலாட்டா பண்ணோம்டா. நிலா இங்க இருந்து போகும்போதே இதெல்லாம் டிராமான்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போச்சு. காயத்ரி இங்க வரமாட்டான்னு எங்களுக்கு எப்பவோ தெரியும் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க சிரிப்பு அடக்கிக்கிட்டு எல்லாரும் பாக்குறாங்க. அது எப்படி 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 அவ மட்டும் இங்க வந்தா நான் இந்த வீட்டை விட்டே ஓடி போயிருவேண்டா பாண்டி, எனக்கு அந்த காயத்ரியை பிடிக்கல அப்படின்னு சோழன் மாதிரியே பாண்டி நடிச்சு காட்டிக்கிட்டு இருக்க எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நிலா வாய் மூடிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு வேண்டாம், நான் இருந்தா தானே அந்த காயத்ரி வருவா. நான் அவகிட்ட பேசினது தப்பு தான், சிரிச்சது தப்பு தான், நான் போறேன் நான் போறேன்டா பாண்டி, என்னை விட்டுடா பாண்டி அப்படின்னு சோழன் சொன்ன மாதிரியே பாண்டி நடிச்சு காட்டிட்டு இருக்க டேய் டேய் அவரோட கையை பிடிக்கிறாரு. பயத்துல அப்படியே வேர்த்து ஒழுகுது அப்படின்னு பாண்டி கிண்டல் பண்ணிட்டு இருக்க சோழன் இன்னும் தெளியாம அப்படியே அரலூசு மாதிரியே தான் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நிலா ஜாலியா ரொம்பவே ஜாலியா சிரிக்கிறவங்க. பாண்டியனை பார்க்க எப்படி நான் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு கேக்குறாரு பல்லவன். சோழன் தயக்கத்தோட எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு பேச்சே வராம நாக்கெல்லாம் ஈரம் பண்ணிக்கிட்டு, அப்ப இவங்க போனது காயத்ரியை கூட்டிட்டு வர இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்க சோழனுக்கு சுருக்குன்னு இருக்கு. நான் போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பேன்னு நினைச்சீங்களா? அந்த பொண்ணை நறுக்குன்னு நல்லா நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஏம்மா உனக்கு அறிவு இல்லையா? இப்படி ஒரு ஆளை போய் லவ் பண்ணியிருக்கியே, அதுவும் பார்த்து ரெண்டு வாரம் தானே ஆச்சு, அது எப்படி லவ் வரும்னு கேட்டேன். பையன் யாரு என்னெல்லாம் விசாரிக்க மாட்டியா? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஃப்ராடே அவரு தான் அப்படின்னு நிலா சொல்ல ஐயோ ஐயோன்னு பார்த்துட்டு இருந்த சோழ ஃப்ராடுன்னு சொன்னோடனே ஐயோடா அப்படியா, அவ்வளோ பெரிய ஃப்ராடா நானுன்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு. அவரை போய் பார்த்திருக்கேன்னு நல்லா கேட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, என்னது ஃப்ராடா அப்படின்னு சோழன் கேட்க, இந்த மாதிரி ஒரு ஆளை லவ் பண்ணி உன் வாழ்க்கையை வீணாக்க போறியா? இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சு நைட்டெல்லாம் சாப்பிடாம கதவை சாத்திக்கிட்டு இருந்திருக்கிற, எதுக்கு இப்படி பண்றேன்னு கேட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, டோட்டல் டேமேஜ் அப்படின்னு சொல்லிக்கிறாரு சோழன். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு கொஞ்சம் நார்மல் ஆனா. அவ நான் எடுத்து சொன்னதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு நிலா சொல்ல சோழன் திரு திருன்னு முழிக்கிறாரு. அந்த பொண்ணு இப்ப ஓகேவாப்பா? மறுபடியும் வருத்தத்துல தப்பான முடிவு எதுவும் எடுத்துறாதேன்னு கேக்குறாரு சேரன். ஆஹா அதெல்லாம் இல்லைண்ணே, நான் தெளிவா பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, அப்பா உற்றுச்சா ஒரு வழியா அப்படின்னு தலையை தடவிட்டு நிக்கிறாரு சோழன். அண்ணே, அண்ணி அந்த பொண்ணை தனியா கூட்டிட்டு போய் என்ன பேசுனாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த பொண்ணு வெளியில வரும்போது நார்மலா இருந்தது. அண்ணி உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னுலாம் சொன்னீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க, அதை ஏண்டா நான் சொல்ல போறேன், நான் அதெல்லாம் சொல்லலைங்கிறாங்க நிலா. அதானே சொல்ல மாட்டியே அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. ஏதோ இவரை பத்தி நாலு வார்த்தை சொன்னேன், அவர் காயுமா பயந்துட்டாங்க அப்படின்னு நிலா சொல்ல மத்த மூணு பேரும் சிரிக்க இவர் இன்னும் பீதியோட பார்த்துட்டு தான் இருக்காரு. இதோ பாருங்க சோழன், இனிமே காயத்ரி உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. அவளுக்காக நீங்க உங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பொண்ணும் இனிமே எதுவும் பண்ணிக்காது. ஆனா நீங்க பண்ணினது ரொம்ப பெரிய தப்பு. உங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸோட விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு இனிமே இதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரியே எல்லா நேரமும் நடக்காது. தப்பா ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிலா ரொம்ப பொறுமையா நிதானமா சொல்ல சரின்னு தலையாட்டிக்கிறாரு சோழன். இதை நான் வந்துடுறேன் அப்படின்னு நிலா போன் எடுத்துக்கிட்டு பேக் சைட் போறாங்க. சரிமான்னு தலையாட்டுற சேரன் சோழனை பார்க்க அவரு ஏதோ பத்து நாளா கட்டி வச்சு இப்ப கட்டில இருந்து விடுபட்ட மாதிரி ஆ எப்பா அப்படின்னு கையரண்டையும் கோத்து தலைக்கு பின்னாடி கொண்டு போய் நாலு தடவை நெட்டி முறிச்சுட்டு இப்படி அப்படின்னு உடம்ப நாலு திருப்பு திருப்பிட்டு பாண்டியோட தோல்ல கையை வச்சுட்டு, டேய் பாண்டி பாத்தியா, அவ சொன்னதை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தெல்லாம் தொடச்சிட்டு இருக்க, அண்ணே நாங்க தெளிவா கேட்டோம், நீ முதல்ல கேட்டியாங்கிறாரு பல்லவன். டேய் கேட்டதுனால தான்டா சந்தோஷப்படுறேன் அப்படின்னு மொத்த பல்லையும் காட்டிட்டு முகத்தை தொடச்சிட்டு நிக்கிறாரு. அண்ணே அவங்க உன்னைய மான வரியா கேட்டுட்டு போறாங்கண்ணே, எப்படின்னு சிரிக்கிற அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் உனக்கு புரியலையா? டேய் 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 பாண்டி உனக்கும் கூட புரியலையாடா அப்படின்னு கன்னத்துல தட்ட, ச்சே அப்படின்னு கையை தட்டி விட்டு கன்னத்தை தடவிக்கிறாரு. அண்ணே உனக்கும் புரியல அப்படிங்கிற சோழன் கெக்க விக்கேன்னு சிரிக்கிறாரு. என்னன்னுங்கிறவரு ரொம்ப ரிலாக்ஸ்டா சிரிக்கிறாரு. அவ என்ன என்னெல்லாம் சொல்லிட்டு போனா, ஆனா அங்க போய் என்ன காப்பாத்திருக்கா பாரு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க வெளியே பேசிட்டு வந்த நிலா கதவு பக்கத்துல நிக்கிறாங்க. அவளுக்கு என் மேல அவ்வளவு அன்புடா. இங்க பாருமா, நான் தான் சோழனோட ஒய்ஃப், நான் தான் அந்த வீட்டுல தான் இருக்கேன், அவருக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்காடா அப்படின்னு சோழன் பிட்டு பிட்டு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் அவங்க சொன்னதா சொல்லவே இல்லையேங்கிறாரு பாண்டி. டேய் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாடா, ஆனா அங்க உட்காந்து கண்டிப்பா சொல்லியிருப்பா. இதுக்காக தான் அவ அங்க போனாலோ?
இது எனக்கு தெரியாம போச்சே ச்சே அப்படின்னு பின்மண்டையில தட்டிக்கிட்டு நெகத்தை கடிச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அவளுக்கு என் மேல இவ்வளவு அன்பு இருக்குன்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லடா. ஐயோ நம்ம ஆளு நமக்காக இவ்வளவு பண்ணியிருக்காளே, அச்சோச்சோ அப்படின்னு அவருக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. அப்பதான் சேரன் அந்த பக்கம் திரும்ப நிலா அங்க நிக்கிறது தெரியுது. வேற லெவல்னு அப்படின்னு அவரு ஆனந்தப்பட்டுக்கிட்டு இருக்க அண்ணனோட பார்வை போற பக்கம் பல்லவனும் பாண்டியும் திரும்பி பாக்குறாங்க, நிலாவை பாக்குறாங்க. ஓகேடா உனக்கு அடுத்த ரவுண்டு ஏழரை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பல்லவனும் பாண்டியும் பாத்துக்கிட்டு இருக்க, ஐயோ எனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு ரொம்பவே ஆனந்தப்படுறவர் மூணு பேர் முகத்தையும் பார்க்க எல்லாரும் ஒரே பக்கம் பார்த்துட்டு இருக்க, எல்லாரும் என்ன பாக்குறீங்க அப்படின்னு அவரு அங்க பார்க்க நிலா கோவத்துல பெருமூச்சு எடுத்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், சோழனோட சர்வ நாடியும் ஒடுங்கிடுது. அவ இல்லைன்னு நினைச்சுதானே நம்ம இத்தனை அலப்பறை பண்ணோம், ஐயையோ எல்லாத்தையும் இவ பார்த்துட்டு தான் இருக்காளா அப்படின்னு பயப்படுறவரு நீ இங்கதான் இருக்கிறியா அப்படின்னு அப்படியே அடங்கி நின்னுக்கிறாரு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு. அவரை முறைச்சிக்கிட்டே நிலா அங்க வர, ஐயோ வராளே அப்படின்னு அவர் நின்றுட்டு இருக்க, ஈவினிங் கொஞ்சம் வெளியே போகணும் வர்றீங்களா வேலை இருக்காங்கிறாங்க நிலா. அவரால் அவரோட காதுங்களையே நம்ப முடியல. ரொம்ப சந்தோஷமாயி, எனக்கு என்னங்க வேலை, நான் இப்பவே வேணாலும் வர்றேங்க அப்படின்னு அவர் குதிச்சிட்டு இருக்க, என்னடா இதுங்கிற மாதிரி மத்தவங்க பாத்துட்டு இருக்காங்க. எப்ப வேணா வர்றேங்க, எங்க வேணா வர்றேங்கன்னு சோழன் சொல்ல, ஈவினிங் தான் அப்படிங்கிறாங்க நிலா. ஈவினிங் ஆ அப்படின்னு அவரு சொல்லி பார்த்துட்டு இருக்க நிலா நேரா ரூம்குள்ள போயிடுறாங்க. இவரு பயங்கரமா வழிஞ்சிட்டு ஏதோ ஃபாரின் போறவங்களுக்கு பை சொல்ற மாதிரி பை சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ டேய் டேய் பாண்டியா அப்படின்னு பாண்டிய புடிச்சு கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்து, அடுத்த பல்லவனை கட்டி பிடிச்சி அவருக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அண்ணே அப்படின்னு பாஞ்சிக்கிட்டு வர அவர் எச்சரிக்கையா ரெண்டு கையையும் வச்சு கன்னத்தை மூடிக்கிறாரு. அப்படி அவர் கை மேலேயே முத்தம் கொடுத்துட்டு ஓடி வந்து பல்லவனை புடிச்சு இழுத்து அவரை தூக்கி சுத்தி தூக்கி போட பாண்டி கரெக்டா புடிச்சிடுறாரு. ஈவினிங் சோழன் காரை டிரைவ் பண்ண நிலா ஃப்ரண்ட் சீட்ல அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வர்றாரு. ரொம்ப தூரம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு தொண்டையை கணிச்சிக்கிட்டு ஏங்க அப்படின்னு கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. என் மேல உங்களுக்கு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, என்ன என் மேல ஓ மேலன்னுகிட்டு பேசாம வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு நிலா சொல்ல அவரோட முகம் காத்து போன பலூன் மாதிரி ஆயிடுது. சரிங்க அப்படின்னு ஓட்டுறவரு கொஞ்ச தூரம் போனோடனே மறுபடியும் பார்த்து என்னாச்சு இன்னும் கோவம் குறையலையோ அப்படின்னு அவங்கள பார்த்து பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. கொஞ்ச தூரம் போனதும் ஏங்க வண்டி எங்க நிறுத்துங்க அப்படின்னு நிலா சொல்ல எங்கங்கன்னு கேக்குறாங்க. இங்கதான் நானு, ஆ இங்கதான் அப்படின்னு நிலா கைய காமிக்க வண்டியை நிறுத்துறாரு சோழன். நிலா காரை விட்டு இறங்கி வந்து வண்டி முன்னாடி நின்னுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் யாரையோ தேடுற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. சோழனை இறங்கி வந்து அவங்க பக்கத்துல நின்னு ஏங்க என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாரு. பிரச்சனையெல்லாம் இல்ல, ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிற நிலா ரோட்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி பார்த்துட்டு இருக்க சோழன் ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டு பரவாயில்ல சொல்லுங்கிறாரு. அவரு மனசாட்சியே இல்லாம பேராசையோட எதையோ எதிர்பார்த்திருக்க. பல்லவனோட அம்மா இருக்காங்கல்லங்கிறாங்க நிலா. என்னடா இது, என்னமோ எதிர்பார்த்தோம் என்னமோ சொல்றாங்களேன்னு நினைக்கிற சோழன் ஆமா அப்படின்னு சோழன் சொல்ல, அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க அவங்க இப்ப உயிரோட இருக்காங்களான்னு கூட தெரியலையே. ஊர்ல சில பேரை அவங்கள எங்க அப்பா கொன்னுட்டதா சொன்னாங்க, சிலர் அவங்க வந்து கொஞ்ச நாள்லயே வீட்டை விட்டு ஓடிட்டாங்கன்னு சொன்னாங்க, எது உண்மைன்னு தெரியலங்கிறாரு சோழன். அவங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல திகைச்சு போய் பாக்குற சோழன், உயிரோட இருக்காங்களா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா நான் அவங்கள இங்கே தான் பார்த்தேன் அப்படின்னு நிலா சொல்ல சுத்தி முத்தி பார்த்துட்டு எங்க இங்கேயாங்கிறாரு சோழன். அங்க இருந்து தான் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நிலா சொல்ல அவரும் இந்த பக்கம் அந்த பக்கமா பாக்குறாரு. நான் மத்தியானம் பல்லவன் கூட வந்துட்டு இருக்கப்ப அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா வந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது அவங்கள பார்த்தேன். அப்ப அதை நான் பெருசா யார்கிட்டையும் சொல்லிக்கல. ஆனா இன்னைக்கும் நான் அவங்கள பார்த்தேன். இப்பவும் சொல்லாம இருக்க வேணான்னு தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, நீங்க அவங்கள நல்லா பாத்தீங்களா, அது பல்லவன் அம்மா தானா அப்படின்னு சோழன் கேட்க, நல்லா தெரியும், அது அவங்க தான், நான் தான் அவங்கள போட்டோவில் பார்த்துருக்கேனே, அது கண்டிப்பா அவங்க தான் அப்படின்னு நிலா சொல்ல அவரு குழப்பமும் திகைப்புமா பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவங்கள பார்க்கும்போது பல்லவன் வேற வண்டியில பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தான். எங்க பல்லவன் அவங்கள பாத்துருவானோன்னு எனக்கு பயமா வேற இருந்தது அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க பல்லவன் பார்த்தா என்னங்கிறாரு சோழன். அது அவனோட அம்மா தானே அப்படின்னு அவர் கேட்க, இல்ல அந்த நேரத்துல அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல, ஒருவேளை பல்லவன் அவங்க கிட்ட பேசினா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல, நைன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா அது அவனோட அம்மா தான், ஒரு டென் பர்சன்ட் நான் தப்பா பார்த்திருந்தா என்ன பண்றது, நாம கன்ஃபார்ம் பண்ணாம அவனுக்கு தெரிய வேணாம்னு நினைச்சேன், ஆனா கண்டிப்பா அவங்க இங்க எங்கேயோ தான் இருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல சோழன் இந்த பக்கம் அந்த பக்கம்னு பாக்குறாரு. அது சரி, எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க அப்படின்னு சோழன் கேட்க, இல்லைங்க அவங்க கேஷுவலா ரொம்ப கேஷுவலா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க, கண்டிப்பா இங்கதான் எங்கேயாவது பக்கத்து தெருவுல இருப்பாங்க, கொண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் வச்சுதாங்க சொல்றேன், அவங்க இங்கதான் எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல விடுங்க, நான் கண்டிப்பா அவங்கள கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சோழன் தைரியம் கொடுக்க, ஆமாங்க பிரிஞ்சவங்களை கண்டுபிடிக்கணும், அது வரைக்கும் இந்த விஷயத்த பல்லவனுக்கு தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரிங்க அவனுக்கு தெரியாம பாத்துக்கிறேன், அவங்க எப்படி போனாங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சோழன் கேட்க, அதோ அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா வந்துகிட்டே இருந்தாங்க, அப்புறம் இதோ இந்த ரோட்ல இப்படியே போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்க பார்த்தப்ப அவங்கள பார்த்து கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிலா எல்லாத்தையும் சொல்ல, சரிங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லி நான் பார்க்க சொல்றேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, எப்படியாச்சும் அவங்கள கண்டுபிடிக்கணும் சோழன், பல்லவனோட அம்மா இவ்வளவு பக்கத்துல இருக்காங்க, ஆனா அவனுக்கு அது தெரியவே இல்லையே அப்படிங்கிற நிலா தவிப்பா இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க நிலாவையே பார்த்துட்டு நிக்கிறாரு சோழன். நிலா இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு திரும்ப சோழனை பாக்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்க, இல்ல ஒன்னும் இல்ல, சாரி அப்படின்னு சோழன் சொல்ல முகத்தை சிடுசிடுன்னு வச்சுக்கிட்டு என்ன சாரிங்கிறாங்க நிலா. இல்ல அது இல்ல அப்படின்னு ரொம்பவே தயங்குறவரு, அது காயத்ரி விஷயத்துக்கு தாங்க சொன்னேன். நான் பண்ணினது பெரிய தப்பு தான், ஆனா இது இவ்வளவு தூரத்துக்கு சீரியஸ் ஆகும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சோழன் சொல்ல கடுப்பாகி முகத்தை திருப்பிக்கிறாங்க நிலா. அந்த பொண்ணுகிட்ட போன்ல பேசும்போது நான் சரியா கவனிக்க கூட மாட்டேங்க. நான் காயத்ரி கிட்ட பேசினா நீங்க காண்டாவீங்கன்னு தான் அப்படின்னு சோழன் சொல்ல, நான் ஏன் காண்டாகிறேன், காண்டாக எனக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு நிலா அவரையே பார்த்துட்டு இருக்க, தெரியுங்க, ஆனா நான் அப்படி நினைச்சிட்டேன், அப்படி யோசிச்சுதான் நான் அந்த பொண்ணுகிட்ட பேசவே செஞ்சேன், சாரி அப்படிங்கிறாரு சோழன். இப்ப சாரி சொல்ல வேண்டியது என்கிட்ட இல்ல, காயத்ரி கிட்ட. அவ தான் பாவம், அவ ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட மதிக்காம விளையாட்டா இதெல்லாம் பண்ணிட்டீங்க, நீங்க பேசுனதெல்லாம் சீரியஸ்ன்னு நினைச்சு அந்த பொண்ணு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு நிலா சொல்ல, என்னையெல்லாம் ஒரு பொண்ணு சீரியஸா நினைக்கும்னு நான் என்னங்க கனவா கண்டேன், நான் சும்மா பேசுற மாதிரி அந்த பொண்ணும் என்கிட்ட பேசுதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிறாரு சோழன். நீங்க சீரியஸா எடுத்துக்காத மாதிரி அந்த பொண்ணும் சீரியஸா எடுத்துக்க மாட்டான்னு எந்த அர்த்தமும் இல்லையே அப்படின்னு நிலா சொல்ல, எங்கங்க நான் சிலரெல்லாம் பயங்கர சீரியஸா எடுத்துக்கிட்டு தான் ஒவ்வொன்றும் பண்றேன், அவங்க தான் என்ன சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இன்டைரக்டா நிலாவை சொல்றாரு. ஆமா இது இப்ப ரொம்ப அவசியம் பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி நிலா சோழனை முறைக்கிறாங்க. முறைக்கிறாடா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு, புரியுதுங்க, காயத்ரி விஷயத்துல நான் பண்ணினது பெரிய தப்பு தான், சாரிங்க, நான் காயத்ரியை கஷ்டப்படுத்திட்டேன், உங்களையும் கஷ்டப்படுத்திட்டேன், வீட்டுல இருக்க எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டேன், ஆனா நான் எதையும் வேணும்னே பண்ணலைங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க வேணும்னு தான் பண்ணீங்க அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாங்க நிலா. சரிங்க, நான் வேணும்னு தான் பண்ணேன், ஆனா இது இவ்வளோ பெருசாகும்லாம் நான் நினைக்கவே இல்லைங்கிறாரு சோழன். நடந்தது நடந்து போச்சு விடுங்க, இப்ப பல்லவனோட அம்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிலா சொல்ல, சரி அதான் இந்த ஏரியால தான் எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் பாத்துக்கிறேங்க, அவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், நான் பகல்ல அவங்கள தேடி கண்டுபிடிச்சிடுறேங்க, நீங்க கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, வாங்க போலாங்கிறாரு சோழன். ரெண்டு பேரும் கார்ல வந்து உட்கார்ந்துருக்க நிலாவை பார்த்து ஏங்கன்னு கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. நீங்க இன்னும் என் மேல கோவமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, நிஜமாவே சாரிங்கிறாரு சோழன். அட விடுங்க, இப்ப இதையே பேசி என்ன ஆக போகுது? ஆனா நீங்க ஒரு பொண்ணுகிட்ட பேசினா நான் காண்டாவேன்னு நினைச்சுதான் அப்படி பண்ணேன்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான் பெரிய காமெடி அப்படின்னு நிலா அவங்க காண்ட மறைச்சிட்டு சொல்றாங்க. ஆ நீயா காண்ட ஆகல, நீ எப்படி காண்டானு நான் தான் பார்த்தேனே, அதுல என்கரேஜ் ஆகி தான் நானே அவகிட்ட பேச ஆரம்பிச்சேன், ஒத்துக்க மனசு வருதா பாரு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிற சோழன் நிலாவை பார்க்க, என்ன பார்வைங்க, வண்டி எடுங்கங்கிறாங்க நிலா. ஆ எடுக்கிறேங்கன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. வீட்டுல பாண்டி மொபைல்ல ஏதோ பார்த்துட்டு இருக்க தலைய உள்ளர நீட்டி பல்லவன் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கிச்சன்ல இருந்து கையை தொடச்சிட்டே வர்ற சேரன், டேய் என்னடா பண்றீங்கன்னு கேக்குறாரு. அதானே அன்னைக்கு பார்த்தோம்ல அதே தாங்கிறாரு பல்லவன். ஓ அப்படின்னு எட்டி பாக்குற சேரன் இவன் யாருடான்னு கேக்குறாரு. முதல்ல பார்த்தோம்ல அவனோட ஃப்ரெண்டு அப்படின்னு பல்லவன் சொல்ல, யாரு ஹீரோன்னு ஒருத்தனை சொன்னியே அவனா அப்படின்னு சேரன் கேட்க, ஆ ஆமாண்ணே அப்படின்னு பல்லவன் தலையாட்ட ஆமான்னு பாண்டியன் தலையாட்டி வைக்கிறாரு. அவனும் இவனும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தானேடா இருக்காங்க, எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறீங்க? நம்ம ஊர் கதை ஏதாவது பார்க்கலாம்ல, ஏன்டா இப்படி இந்த கொரியன் சீரீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? பாரு எல்லார் மூஞ்சியும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இதுதானே இப்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ எப்படா பாண்டி இதெல்லாம் ஆரம்பிச்சேங்கிறாரு சேரன். இதோ இவனை பார்த்து பார்த்து நானும் அப்படியே நானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு நல்லா இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நடத்துங்கிறாரு சேரன். ஆமா இதோ இவன் தானே ஹீரோன்னு ஒருத்தனை காமிச்சு கேக்குறாரு சேரன். அண்ணே ஹீரோ பின்னாடி இருக்கான் பாருண்ணே, இது அவன் ஃப்ரெண்டு அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்கவன் தான் ஹீரோ, கருப்பு கலர் சட்டை போட்டிருக்கவன் அவனோட ஃப்ரெண்டு அப்படின்னு பாண்டி சொல்ல, என்னடா ஒரே சமயத்துல அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரையும் காதலிக்குதா அப்படின்னு அவர் அதிர்ச்சியா கேட்க, ரெண்டு பேரும் அவங்க அண்ணனை அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஹம் அண்ணனை வச்சுக்கிட்டு இதை பார்த்த மாதிரிதான் அப்படின்னு பாண்டி சொல்ல, அண்ணே அந்த பொண்ணுக்கு இப்ப இதுதான் கன்ஃபியூஷனே அப்படிங்கிறாரு பல்லவன். என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு சேரன் கேட்க, அவளுக்கு ஹீரோவை லவ் பண்ணோமா இல்ல ஹீரோ ஃப்ரெண்டை லவ் பண்ணோமானே தெரியல, அந்த குழப்பத்துல தான் பாவம் சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு பல்லவன் ரொம்பவே பரிதாபமா சொல்ல, பாவமா அதுக்குன்னு ரெண்டு பேர்கிட்டயுமா பேசுவா, அதெல்லாம் தப்பு இல்ல அப்படிங்கிறாரு சேரன். என்னன்னு இதுக்கே இப்படி சொல்ற, ஜென்சி முழுக்க இப்படிதான் இருக்காங்களே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஜென்சியா அப்படின்னா அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே ஜென்சின்னா இந்த காலத்து பசங்க, அவனுங்க எல்லாருமே குழப்பத்துல தான் சுத்துறானுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் பல்லவா இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ இப்படிலாம் செய்யக்கூடாது சரியாங்கிறாரு. ஆ உன்னை வச்சுட்டு ஒரு கதை பார்த்த மாதிரி தான் அப்படின்னு பல்லவன் தலையை பின்னுக்கு இழுக்க, சரி சரி காட்டுங்கிறாரு சேரன். அதெல்லாம் வேணானே, நானும் அண்ணனும் அப்புறமா பாத்துக்கிறோம் அப்படின்னு மொபைலை வாங்கிக்கிறாரு பல்லவன். டேய் எதுவும் சொல்லாம பாக்குறேன்டா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே வேணானே நீ வேணா தனியா பாத்துக்கோ அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, உள்ளர வர்றாங்க ஒரு பொண்ணு. எல்லாரும் திரும்பி பார்க்க, வாப்பா வானதி நல்லா இருக்கியான்னு கேக்குறாரு சேரன். அந்த பொண்ணு சந்தோஷமா சிரிச்சு, ஆ நல்லா இருக்கேன்னு சொல்ல, ஹாய் மேடம்ங்கிறாரு பல்லவன். ஹாய் அப்படிங்கிற வானதி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இதோ இவங்க ஏதோ சும்மா போன்ல கொரியன் சீரீஸ் ஆமா பார்த்துட்டு இருந்தானுங்க அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க வானதி. சரி நீ ஏதாவது சாப்பிட்றியாப்பா அப்படின்னு சேரன் கேட்க, இல்லைண்ணே நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், பாண்டியை பார்க்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு வானதி சொல்ல, சரி நீங்க பேசிட்டு இருங்க நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்னு கிச்சனுக்கு கிளம்பிடுறாரு சேரன். ஐயோ இவர் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாரு நானு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற பல்லவன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன் பாண்டி நீ போனை எடுக்கல அப்படின்னு வானதி கேட்க, அது வீட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதான் எடுக்க முடியலங்கிறாரு பாண்டி. என்ன பிரச்சனை, என்னாச்சுன்னு வானதி கேட்க, அது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல அந்த காயத்ரி அப்படின்னு பல்லவன் ஆரம்பிக்க பட்டுன்னு அவரோட வாயை பொத்திடுறாரு பாண்டி. டேய் கம்முனுறா, ஒன்றும் சொல்லாத, வாய் முடுறா அப்படின்னு மிரட்ட சரினேங்கிறாரு பல்லவன். வானதி ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு ஆமா அதுக்கு என்ன கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு மொத்தமா ஊத்தி மூடிடுறாரு பல்லவன். வானதி முறைக்க அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றான் இல்லைங்கிறாரு பாண்டி. அவன் தான் ஏதோ சொல்ல வந்தான்ல, நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு வானதி கேட்க, அது ஒரு விஷயமே இல்லை, சரி வா வெளியில போலாம், வா வா வெளியே வா வான்றேன்ல, வா வானதி அப்படின்னு வானதியோட கையை பிடிச்சி வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வர்றாரு பாண்டி. சரி நீ ஏன் போன் எடுக்கல அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்க வாசலுக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்துறவரு, வீட்டில் அது இதுன்னு சில விஷயங்கள் போயிட்டு இருந்தது, அதனாலதான் போன் எடுக்க முடியல. சரி நீ நல்லா தானே இருக்கங்கிறாரு பாண்டி. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். உங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை, ஆனா என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு வானதி கேட்க, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போறேங்கிறாரு பாண்டி. உன் வீட்டுல நடக்கிற எதையுமே சொல்ல மாட்டியா பாண்டி அப்படின்னு வானதி கேட்க, இங்க நடக்கிற சோக கதையை உங்ககிட்ட சொல்லி அதையே நாம ரெண்டு பேரும் பேசணுமா அப்படின்னு பாண்டி கேட்க, அதனால என்ன பாண்டி, உன் ஒய்ஃப் ஆக போறவ உன் வீட்டு பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரிய வேணாமான்னு வானதி கேக்குறாங்க. உனக்கு தேவைன்னா நானே உன்கிட்ட சொல்லுவேன், தேவையில்லாததெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் பாத்துக்கிறேன். சரி நீ முதல்ல எப்படி வந்த அப்படின்னு பாண்டி கேட்க, அதோ அந்த சைக்கிள்ல தான் வந்தேங்கிறாங்க வானதி. சைக்கிள்லையா, வண்டி என்னாச்சு அப்படின்னு பாண்டி கேட்க, பெட்ரோல்ல அதான் சைக்கிள்ல வந்தேன் அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் அதுக்காக சைக்கிள்லையா வந்த இவ்வளோ தூரம் அப்படிங்கிறாரு. அதான் நீ போனே எடுக்க மாட்டேங்கிறியே, அதான் வந்தேங்கிறாங்க வானதி. ஒரு மெசேஜ் போட்டுட்டு வெயிட் பண்ணியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு பாண்டி கேட்க, ஃபோன் பண்ணியே எடுக்கல, மெசேஜ் அனுப்புனவுன்னு நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பியா என்ன அப்படின்னு வானதி கேட்க, சோ அப்படின்னு நெத்தியில் அடிச்சுக்கிறவரு, சரி வா நானே உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுடுறேங்கிறாரு பாண்டி. ஏன் இப்படி வந்த உன்னை துரத்துறதுலயே இருக்க அப்படின்னு வானதி கேட்க, அப்படி இல்லடி ராத்திரி ஆயிடுச்சுல்ல அதை தான் சொல்றேங்கிறாரு பாண்டி. என்ன பாண்டி நீ நீ போன் எடுக்கலன்னு நான் உன்னை தேடியே வர்றேன், ஆனா அப்பவும் நீ என்னை விரட்டிக்கிட்டே இருக்க, நிஜமாவே நீ என்னை மிஸ் பண்ணவே இல்லையா அப்படின்னு வானதி சொல்ல, இல்ல வேலையெல்லாம் கொஞ்சம் டைட்டா இருந்துச்சு அதான் உங்ககிட்ட பேச முடியலங்கிறாரு பாண்டி. என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு வானதி கேட்டுட்டு இருக்க, இந்தாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹாலுக்கு வர்றாரு சேரன். அங்க அவங்கள காணோன்னதும் எங்கடா அவங்கன்னு கேக்குறாரு. வெளியில இருக்காங்கன்னு பல்லவன் சொல்ல, டேய் பாண்டி வானதிய கூட்டிக்கிட்டு உள்ளர வா, டீ குடிப்பாங்கல்ல கூட்டிட்டு உள்ளர வா அப்படின்னு சேரன் கூப்பிடுறாரு. நீ வா உள்ளர போலாம் வா அப்படின்னு வானதியை கூட்டிட்டு பாண்டி வீட்டுக்குள்ள வர்றாரு. பாப்பா இந்தாப்பா டீ குடி, அப்படி உட்காந்து குடிமா அப்படின்னு சொல்ல தேங்க்ஸ்ன்னு என்ன வாங்கிக்கிறாங்க வானதி. சேரை இழுத்து விட்டு உட்காருன்னு சொல்ல வானதி அந்த சேர்ல உட்காந்துக்கிறாங்க. குடிமா, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு அவர் கேட்க ம் அப்படின்னு தலையாட்டிட்டு டீயை குடிக்கிறாங்க வானதி. என்னன்னே என்ன விஷயம், உன் ஆள் இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்வையாலேயே கேட்கிறாரு பல்லவன். வானதி நிமிர பல்லவன் ஈன்னு அசடு வழிய அவங்களும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் இருப்பா, சமைச்சிடுவேன், சாப்பிட்டு போயிருவேங்கிறாரு சேரன். இல்லைண்ணே வேண்டாண்ணே, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு வானதி சொல்ல அவரும் ஒரு சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சுட்டு சரின்னு தலையாட்டுறாரு. பாண்டி தான் ஏதோ நெருப்பு மேல நிக்கிற மாதிரி நின்னுட்டு இருக்காரு. வானதி குடிச்சிட்டியான்னு கேட்க ஆ குடிச்சிட்டேங்கிறாங்க. அண்ணே சைக்கிள்ல தான் வந்திருக்கா, நான் கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல சரிடா பார்த்து போயிட்டு வாங்கங்கிறாரு சேரன். கிளம்பலாம் வானதின்னு அவர் கூப்பிட ஆ சரிண்ணே வரேண்ணே அப்படின்னு வானதி எழுந்திருக்க அதை எங்கிட்ட கூடன்னு கப்பை வாங்கிக்கிறாரு. பல்லவனுக்கு ஒரு பைய சொல்லிட்டு வா போலான்னு வானதி மொத ஆளா வெளியே வர்றாங்க. இதோ வந்துடுறேன்னு பாண்டியும் கிளம்ப டேய் வந்துடுறா சாப்பாட்டுக்கு அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க தலையாட்டிக்கிட்டே வர்றாரு பாண்டி. அவர் வந்து செப்பலை போட்டுட்டு திரும்ப வானதியும் செப்பல் போட்டுட்டு கிளம்புறாங்க. இந்நேரத்துல அவ்வளோ தூரம் சைக்கிளை ஓட்டிட்டு வந்திருக்கிற, உனக்கு தைரியம் தான் சொல்லிக்கிட்டே பாண்டி சைக்கிளை நகர்த்திட்டு போக கூடவே நடந்து போறாங்க வானதி. அந்த பர்ஸை கூடையில போடு அப்படின்னு வாங்கி அதை வண்டியில முன்னாடி கூடையில போட்டுட்டு உங்கிட்ட மாட்டி நான் என்ன அவஸ்தைப்பட போறேனோ தெரியல அப்படின்னு உண்மையை சொல்லிக்கிட்டே அவரு சைக்கிளை நகர்த்திட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோவில் சேரன் சேர்ல உட்காந்து காலை நீட்டிட்டு இருக்க பல்லவன் அவருக்கு ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காரு. என்னாச்சுன்னு அப்படின்னு நிலா கேட்க பாத்ரூம்ல இருந்து வெளியே வரும்போது கால் சுளுக்கிடுச்சுப்பா அப்படிங்கிறாரு சேரன். அவரு சைட்ல உட்கார்ந்துருக்க சந்தா ரெண்டு கையில எண்ணெயை தடவிக்கிட்டு அவரோட கால் எடுத்து மடியில வச்சுக்கிட்டு சுளுக்கு நீவிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வலி தாங்க முடியாம முகத்தை சுருக்கிக்கிட்டு இருக்க சந்தா கண்ணுல கண்ணீரோட அவர் காலுக்கு எண்ணெய் தடவிட்டு இருக்காங்க. சோழனோட சுருங்கின முகத்தையும் சந்தாவோட எண்ணெய் கையையும் எத்தனை நாள் ப்ரோமோவில் காட்டுவாங்கன்னு தெரியல. வேற சீன் எதுவும் அவங்களுக்கு கிடைக்கலையோ என்னமோ. சரி, எதுக்காக இந்த சீனுக்கு இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.